இல்ல, சுகர் பேஷண்டோட டேமேஜ் இருக்குல்ல, சுகர் பேஷண்ட்ஸுக்கு நடக்கிற டேமேஜ் வந்து அவங்க சுகர் இருக்குங்கிறதுனால கிடையாது. ரெண்டு விஷயங்கள்னால சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து டேமேஜ் நடக்குது. என்னன்னா, அவங்களோட பிளட்ல வந்து போதுமான அளவுக்கு குளுக்கோஸ் இருக்குங்கிறதுனால பிரெயின் என்ன பண்ணும் தெரியுங்களா? குளுக்கோஸ் இருக்குதுன்னு நம்போம். பிரெயினுக்கு வந்து நார்மல் குளுக்கோஸ் போக தானே செய்யும். ஏன்னா அதுக்கு தான் அந்த இன்சுலின் பேரியரே இல்லைல்ல. அது வந்து குளுக்கோஸ் ஆட்டோமேட்டிக்கா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அது நார்மலா வேலை செய்யும். ஆனா உடம்போட மற்ற உறுப்புகளுக்கு குளுக்கோஸ் போகலல்ல. அப்ப குளுக்கோஸ் போகாத உறுப்புகள் டேமேஜ் ஆகுமா ஆகாதா? ஆனா அதுக்காக முழுக்க டேமேஜ் ஆகாது. அதுக்கு காரணம் என்னன்னா, கொஞ்சம் குளுக்கோஸ் வந்து எப்பவுமே டிஃப்யூஸ் ஆகும். கேட் வழியா போகலைனாலும் கூட கொஞ்சமா வந்து அந்த செவுரு வழியாவே வந்து செ- செல்லுக்குள்ள வந்து கொஞ்சம் குளுக்கோஸ் போகும், ஊறும். அது ரொம்ப ஸ்லோ, அது ரொம்ப ஸ்லோவா ஊறும். அப்படி ஸ்லோவா ஊறுற குளுக்கோஸோட வச்சுக்கிட்டு செல்களால ரொம்ப கரெக்டா எல்லாம் செயல்பட முடியாது. ஒரு கம்மி லெவல்ல தான் செயல்பட முடியும். கரெக்டா? உறுப்புகளாலேயே வந்து மு- முழு வேகத்தோட செயல்பட முடியாது. இது மட்டும்தான் பிரச்சனைகள் கிடையாது. சர்க்கரை அதிகமா இருக்கும்போது என்ன ஆகுது? இப்ப நீங்க சர்க்கரை பாகு பார்த்திருக்கீங்கல்ல, நார்மலா தண்ணி இருக்குல்ல, அதை கிளாஸ்ல இருந்து ஊத்துனீங்கன்னா பட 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 படன்னு கீழே வந்து ஊத்திரும். இதே அதுல நிறைய சர்க்கரை கலந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திக்காகும். இப்ப ஊத்துனீங்கன்னா உடனே கீழே வந்து விழுந்துருமா என்ன? மெதுவா வந்து கீழே விழும். கரெக்டா? விஸ்காசிட்டி இன்க்ரீஸ் ஆகும், அதோட திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். கரெக்டா? அப்ப திக்கான ஒரு பிளட்டு ரத்த நாளங்களுக்குள்ள டிராவல் பண்றது கஷ்டம் தானே? ஸ்லக்கிஷ் ஆயிடும். ஸ்லக்கிஷ் பிளட் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. எல்லா உறுப்புகளுக்கும் பிளட் வந்து ஸ்லோவா போகுதுன்னா இப்ப வந்து உறுப்புகளுக்கு வந்து குளுக்கோஸ் வந்து சேரல. அதனால உறுப்புகள் என்ன செய்யும்னா ஹார்ட்டுக்கு மெசேஜ் அனுப்பும், எங்களுக்கு குளுக்கோஸ் வந்து சேரல, கொஞ்சம் அதிகமாக குளுக்கோஸ் அனுப்புன்னு கேட்கும், அதிகமா ரத்தத்தை அனுப்புன்னு கேட்கும். அது என்னமோ அனுப்பும் ரத்தத்தை. ஆனா அந்த ரத்தம் வந்து திக்கா இருக்குது, விஸ்கஸா இருக்குது, அது ஸ்லக்கிஷா தான் ஃப்ளோ ஆகுது, அது சீக்கிரமா வரமாட்டேங்குது. இப்ப மறுபடியும் செல்கள் வந்து மூளைக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்ப தானே செய்யும், எனக்கு வந்து ரத்தம் அனுப்பு ரத்தம் அனுப்புன்ட்டு. இப்ப ஹார்ட் மேல ப்ரெஷர் விழுவுதா இல்லையா? இந்த ப்ரெஷர்னால ஹார்ட் டேமேஜ் ஆகுது. புரிஞ்சுச்சுங்களா? ஆ?
ஃபர்ஸ்ட் கிட்னி தான் டேமேஜ் ஆகும். ஹார்ட் மேல ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா கிட்னி தானே அந்த சுகர் ஃபுல்லா பிளட்ல இருக்கிற சுகர்லாம் எலிமினேட் பண்ண வேண்டிய வேலை கிட்னி தானே பண்ண வேண்டியிருக்கு. சுகரு ஆமா. இல்லையாம்மா அதுல? தெரியல, அவங்களுக்கு டெஸ்ட் பண்ண தெரிலன்னு நினைக்கிறேன். அப்படி எப்படி இல்லாம இருக்கும்? ஆ, அதுவும் இருக்கலாம். நீங்க டைல்யூட் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்க யூரின் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து நிறைய டைல்யூட் பண்ணியிருந்தீங்கனாலும் சிக்கல். ஓகேங்களா? அது இருக்க தான் செய்யுது. ஆமா, கரெக்டான ஒரு ரிசல்ட்டுக்கு வந்து நீங்க அதிகமா தண்ணி குடிச்சிருக்க கூடாது, அதிகமா யூரின் போயிருக்க கூடாது. கரெக்டா எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கணும். அப்ப அது வந்து ஆ? புரி புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்றது விஷயங்கள் புரியல. திருப்பி சொல்றேன். நீங்க ஒரே அடியா ஆயிரம் கேலரி உடம்புக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆ, அந்த ஆயிரம் கேலரியை வந்து அதால உள்வாங்கிக்க முடியாது. கரெக்டா? இருங்க, அ- ஆயிரம் கேலரி கொடுத்தீங்கன்னா ஆயிரம் கேலரியை வந்து பாடியால உள்வாங்கிக்க முடியல அப்படின்னா அதுல வந்து தொள்ளாயிரம் கேலரியை வந்து எலிமினேட் பண்றதுக்கு தானே கிட்னி ட்ரை பண்ணும். கரெக்டா இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா கிட்னி வந்து தொள்ளாயிரம் கேலரி எலிமினேட் பண்ணா உங்க பாடியில டோட்டலா எத்தனை கேலரி நிக்குது? வெறும் நூறு. நூறுல எப்படி பாடி சர்வே ஆகுது? அதனால தான் மெலிஞ்சே போயிடறாங்க. ஆனா இதே நீங்க வந்து நூறு கேலரி இப்போ சப்ளை பண்றீங்க, ஓகேவா? இந்த நூறு கேலரி கொஞ்சம் கொஞ்சமா செல்களுக்குள்ள டிஃப்யூஸ் ஆகுது. அது நீங்க செக் பண்ணி பாருங்க, நீங்க படிச்சு பாருங்க தயவு செஞ்சு. நான் எப்படி சொல்றேன்னு ஏன் கேக்குறீங்க? நீங்க செக் பண்ணி பார்த்தா தானே தெரியும் உங்களுக்கு. இல்லைன்னா செத்து போயிடுவாங்க எல்லாரும். டயபெட்டிஸ் வந்தவங்க எல்லாம் உடனே செத்துடணும், மறுநாளே செத்துடணும். அவங்க உயிரோடு இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னா அது காரணம் என்னன்னா டிஃப்யூஷன் இருக்கிறதுனால தான். இது இன்ஃபரன்ஸ் தான். சயின்ஸ்ல வந்து எல்லா விஷயத்தையும் நீங்க கரெக்டா கண்ணு அஹ், பாத்திர முடியும்னு சொல்ல முடியாது. சில விஷயங்கள் நம்ம இன்ஃபர் பண்ணியே ஆகணும். இது இன்ஃபரன்ஸ்.
மசில் பில்ட் பண்ணலாம் எதுவுமே நீங்க பண்ண முடியாது. டயபெட்டிஸ் வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா மசில் செல்லுக்குள்ள குளுக்கோஸ் போகணும்ல. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றதுனால கொஞ்சம் கொஞ்சமா டிஃப்யூஸ் ஆகுமே தவிர, இப்ப நீங்க ஆயிரம் கேலரி சாப்பிட்டீங்க ஜி, காலையில எந்திரிச்சிங்க, ஆயிரம் கேலரி சாப்பிட்டீங்க. இப்ப உங்க பிரெயின் என்ன நினைக்கும்? ஃபுல்லா இருக்குன்னு நம்ம சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடணும்னு நினைக்காது, கரெக்டா? ஆனா உங்க உடம்புக்கு போதுமான அளவுக்கு கேலரிஸ் போகாது தானே? ஏன்னா டயபெட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நைன் ஹண்ட்ரட் கேலரிஸை வந்து கிட்னி வெளியேற்றும் தானே, யூரின்ல போயிடும் தானே அந்த குளுக்கோஸ் எல்லாம். கிளைகோஜன் எல்லாம் அப்புறமா முதல் ஜி கிளைகோஜனா மாறணும்னா லிவருக்குள்ள போனா தானே, ஒரு செல்லுக்குள்ள போனா தானே அது கிளைகோஜனா மாறுறது. குளுக்கோஸ் வந்து செல்லுக்குள்ளேயே போலியே, எப்படி கிளைகோஜனா மாறும்? ஆமா, லிவர் செல்லுக்குள்ள போகணும்ல கிளைகோஜ குளுக்கோஸ். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அது லிவர் செல்லுக்குள்ளேயுமே போகாதே, வெறும் பிரெயின் செல்லுக்குள்ள மட்டும்தான் குளுக்கோஸ் போகும், லிவருக்கும் போகாது. எந்த செல்களுக்குள்ளேயும் உள்ள அதால போக முடியாது. அப்ப என்ன ஆகும்னா அந்த நைன் ஹண்ட்ரட் கேலரிஸ்க்கான குளுக்கோஸும் வெளியேற்று வெளியேற்றப்படுது இல்ல. ஆனா உங்க பிரெயின் வந்து உங்களுக்கு சாப்பிட சொல்லாது, கரெக்டா? அடுத்த பத்து மணி நேரத்துக்கு எப்படி சாப்பிட சொல்ல சாப்பிட சொல்லாது. இல்ல, நீங்க ஃபுல்லா சாப்பிட்டீங்கன்னா அப்படி சொல்லாது. நீங்க சாப்பிட்டிருக்கீங்களா? ஓகே. ஒரு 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 வேளை ஒரு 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 நாளைக்கு வந்து நீங்க ஃபுல்லா வயிறு ஃபுல்லா மூக்கு முட்டை கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பசிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? ஆகுது தானே? ஆனா அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ்ல எத்தனை வாட்டி ஒண்ணுக்கு போவீங்க? ஓகே, அந்த ரெண்டு வாட்டி மூணு வாட்டியில பெரும்பகுதி கேலரிஸ் வெளில போயிடும். இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ பாடிக்கு இப்போ இப்போ குளுக்கோஸ் எப்படி போகும் செல்களுக்கு? ரத்தத்துல இருந்தா தானே போக முடியும் இல்லையா? ரத்தத்துல இருக்கிற குளுக்கோஸை தான் கிட்னிஸ் வெளியேற்றுதே. கிட்னிஸ் வெளியேற்றிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ரத்தத்துல வந்து குளுக்கோஸ் இருக்காது இல்லையா? அப்ப குளுக்கோஸ் இல்லைன்னு சொல்லி பிரெயினும் ஃபீல் பண்ணி அது வந்து குளுக்கோஸ் வேணும் சோறு சாப்பிட சொல்றதுக்கு மறுபடியும் பல மணி நேரம் இங்க எடுக்கும். அது கரெக்டா? ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டீங்கன்னா.
ஃபுல் மீல் சாப்பிட்டீங்கன்னா பிரெயினுக்கு வந்து அதுக்கு அதுக்கு வந்து குளுக்கோஸ் வரும்போது அது ஒவ்வொரு செல்லும் அதுக்கு தேவையான அளவுக்கு குளுக்கோஸை உள் வாங்கி வச்சுக்கும் தானே. அது தீந்து போறதுக்கு அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் அல்லது பன்னெண்டு மணி நேரம் ஆகலாம்ல. ஆ? அது உங்களுக்கு சொல்யூஷன் வந்து கம்மி கேலரி இருக்கிற உணவு சாப்பிடுங்க. அதையும் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிடுங்க. எவ்ரி ஒன் ஹவர் சாப்பிடுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கேலரி ஹண்ட்ரட் கேலரி உள்ள தள்ளுறீங்க, கரெக்டா? அப்போ ஒவ்வொரு மணி நேரம் ஹண்ட்ரட் கேலரி வரும்போது அதில் பாதியை கிட்னிஸ் வெளியேற்றிட்டாலும் கூட ஒரு ஐம்பது கேலரியாவது வந்து கொஞ்சமாக டிஃப்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க ஒரே முட்டா ஆயிரம் கேலரி உள்ள தள்ளுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப தொள்ளாயிரம் கேலரியை வந்து கிட்னி வெளியேற்றி விட்டுரும். புரியுதா? கஷ்டப்பட்டு வேலை செய்யும், அதனால கிட்னியும் டேமேஜ் ஆகும். அது வெளியே வேற அனுப்பிச்சு விட்டுரும். அந்த அது எத்தனை கேலரி அது? நைன் ஹண்ட்ரட் கேலரிஸ் அதை வெளியே அனுப்பிச்சு விட்டுரும். தொள்ளாயிரம் கேலரியை வெளியே அனுப்பிச்சு விட்டுரும். கரெக்டா? அதை அடுத்து அடுத்து இருக்கிற நூறு கேலரி வந்து ஒரு மணி நேரத்துக்கு வரும். ஒரு மணி நேரம் கழிச்சு ரெண்டாவது மணி நேரத்துல வந்து பிளட்ல குளுக்கோஸ் பத்தாம தானே இருக்கும், செல்களுக்கு போகாது தானே. அப்ப செல்லு ஸ்டார்வ் ஆகும் தானே. புரியுதா உங்களுக்கு? செல்கள் பாதிப்படையும் தானே, இல்லையா? அதனால நீங்க அந்த ஆயிரம் கேலரியை சின்ன சின்ன மீல்ஸா டிவைட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் அப்படின்னு நீங்க டிவைட் பண்றீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, இப்போ இப்போ நீங்க உள் வாங்கினீங்கல்ல ஹண்ட்ரட் கேலரிஸு, அதுல ஃபிஃப்டி வந்து வெளியேற்றிட்டாலும் ஃபிஃப்டி வந்து டிஃப்யூஸ் ஆகும் பாடிக்குள்ள செல்களுக்கு. சிக்ஸ்டி வெளியேறிட்டாலும் ஃபார்ட்டி இருக்கும். மறுபடியும் ஒன் ஹவர் கழிச்சு மறுபடியும் ஒரு நூறு கேலரி உள்ள தள்ளுறீங்கல்ல, அதுலயும் ஒரு சிக்ஸ்டி வெளியேறிட்டாலும் மறுபடியும் ஃபார்ட்டி இருக்கும் செல்களுக்குள்ள போறதுக்கு. ஓகே. ஃபாஸ்டிங் இருங்கவா? ஆமா. ஆ. ஓகே.
தெரில, இது இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரில. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் கான்செப்ட் எல்லாம் பாடியை டோட்டலாக டேமேஜ் பண்ணுன்னு தோணுது எனக்கு. அது எப்படி கரெக்ட் ஆகும்னு எனக்கு தெரியல. அப்படி அதெல்லாம் கிடையாது ஜி, அவ்வளோ ஈஸி கிடையாது ஜி பாடியோட மெக்கானிசம். ஐயோ, யார் ஜி இந்த மாதிரிலாம் கதைகள் சொல்லி வளர்த்து விடுறாங்க? யூடியூப் எல்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க ஜி. ஒரு ப்ராப்பரான மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்கு படிங்க ஜி. கூகுள் கூட நம்பாதீங்க. அது வந்து யூடியூப்ல இந்த மாதிரி எவன் எவன்லாம் என்னெல்லாம் போடுறானோ அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொடுக்கும் ஏஐ. அது எப்படி கரெக்ட் ஆகும்? ஆ, எப்படி கரெக்ட் ஆகுன்றேன். இவனுங்களா கதை எதை வேணாலும் சொல்லுவானுங்க. அது எப்படி கரெக்ட் ஆகும்? கரெக்ட் கிடையாது. கூகுள் சொல்றது, வாட்ஸ்அப் சொல்றது, யூடியூப் சொல்றதை வந்து நம்பவே நம்பாதீங்க. அவன் டாக்டர்னு சொல்லி அதுல எழுதி ஒருத்தன் போட்டிருந்தாலும் நம்பாதீங்க தயவு செஞ்சு. டாக்டர் தான் சொல்றாங்கனாலும் கூட நம்பாதீங்கன்ற நானு. நீங்க பர்சனலா ஃபேஸ் பண்ணின ஒரு டாக்டரை நம்புங்க. யூடியூப்ல வர டாக்டர் எல்லாம் நம்பாதீங்க தயவு செஞ்சு. ஆமா, யூடியூப்ல வர்ற, வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல வர்ற, கூகுள்ல வர்ற டாக்டர்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. நீங்க பர்சனலா போய் மீட் பண்ற உங்க ரயில்வே டாக்டரை நம்புங்க. அது கரெக்டானது. ம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கேலரிஸ் உள்ள அனுப்புனீங்கன்னா கிட்னிஸ்க்கும் டேமேஜ் கம்மியா இருக்கும், ஹார்ட் மேலேயும் ப்ரெஷர் கம்மியா இருக்கும், பிளட்ல ரொம்ப அதிகமா கேலரிஸ் ஏற முடியாது, பிளட் குளுக்கோஸ் வந்து ரொம்ப அதிகமா வ- வளராம இருக்கும். பல நன்மைகள் இருக்குது. புரியுதுங்களா? மூணு வேளை கிடையாது, முப்பது வேளை சாப்பிடணும் டயபெட்டிஸ் வந்துருச்சுன்னா ஒருத்தர். மூணு வேளை சாப்பாடை முப்பது வேளையா பிரிச்சிருங்கன்ற. ஆ? ஆமா.
ஆ, ஆ. தெரியலையே. அப்படி வீட்டெல்லாம் அப்படி ஒன்றும் ரெசிஸ்டன்ஸ் கிடையாது. தெரியல, எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அப்படி எப்படி கெடாம இருக்கும்? இது ஏன் கெடாம இருக்கும்? இல்ல, ஹோல் வீட் பிரெட் எப்பவுமே குவாலிட்டியான ஒரு மேக்கா இருக்கும். அது ஏதாவது மட்டமான கம்பெனில வாங்கியிருப்பீங்க. பிராண்டும் மட்டமான பிராண்ட் வாங்கியிருப்பீங்க. ஆ. புரியல, எது? பேக்கரி பேக்கரி பிரெட்ல அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? பேக்கரியில வந்து நீங்க அடிக்கடி வரணுங்கிறதுக்காக பால் நிறைய ஊத்துவாங்க. பால் நிறைய ஊத்துவாங்க. அந்த பாலோடைய பால்னால கெட்டுரும் பிரெட் ஆக்சுவலா. பேக்கரி பிரெட் எல்லாம் ரெண்டாவது நாள் இருக்கவே இருக்காது. ஆ, ஆ, அது நல்லா இருக்கும். இன்னும் அதை காலி பண்ணாம வச்சிருக்கிறீங்க நீங்க. நம்ம வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ? ஆ. அது நீங்க ரெண்டே நாளைக்கு காலி பண்ணியிருக்கணும். ஏன் இன்னும் வச்சிருக்கிறீங்க? ம். பழகிக்கணும். பழகிக்கணும்னு. ஆ, ஆ, ஆமா. ஓகே. ம். என்னது, ஏன் ஏதோ டொம டொ டொமக்கு டொமக்கு சவுண்ட் வருது? ஏதோ டொமக்கு டொமக்குன்னு சவுண்ட் வருது எனக்கு. ஓ, ஓகே ஓகே ஓகே. ஓகே. போதுமா உங்களுக்கு? திருப்தி ஆயிட்டீங்களா? எக்ஸ்பிளனேஷனு.